மைடியர் பூதம், நீ மைடியர் பூதம்.
கலக்குற மச்சி.
டேய், உன்னல்லடா அங்க. நான் சொல்றத நல்லா கவனமா கேட்டுக்குங்க.
ம்,
இந்த ரூட்ல தான் அந்த ரெண்டு பொண்ணுங்களும் வருவாளுக.
ஆமா வருவாளுங்க.
இப்ப நான் சொல்றதா நீ சொல்றியா?
சரி சொல்லு.
நான் ரெடி ஸ்டெடி ஸ்டார்ட்னு சொன்னதும் நீங்க குபீர்னு உள்ள பூந்து பாஞ்சு அந்த பொண்ணை புடிச்சிடுறீங்க. நாங்க ரெண்டு பேரும் இங்கே பதுங்கி நின்னுக்குவோம்.
ஓகே சார், புரிஞ்சிச்சு சார்.
என்ன புரிஞ்சது?
நீங்க ரெண்டு பேரும் ஒளிஞ்சு இருப்பீங்க சார்.
அதுக்கப்புறம் டேய், என்னடா உனக்கு புரிஞ்சது
அதுக்கப்புறம் சொல்லு சார்.
இரு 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 இரு, நீ என்ன சொன்ன அவனுக்கு என்ன புரிஞ்சது? இரு நான் தெளிவா சொல்றேன்.
சொல்லு.
டேய், நீங்க ரெண்டு பேரும் நேரா வர்றீங்க, அந்த பொண்ணு எதிரில் வருவாளுங்க. கிட்ட போய் நின்னு சிரிக்கிறீங்க. இப்படி சிரிச்சா ரொம்ப கேவலமா இருக்கும். குழந்தை ரூபத்துல ஒரு குலகார மாதிரி சிரிக்கணும்,
ஆமா,
அந்த மாதிரி.
ஓகே சார், புரிஞ்சிருச்சு.
என்ன புரிஞ்சது? மிச்சத்தை கேட்க மாட்டியா?
நீ இன்னும் அட்வான்ஸா கொடுக்கல, அப்புறம் என்ன மிச்சத்தை கேக்குறது?
நீ இந்த ரேஞ்சில் போன வச்சுக்க சங்கூதி மேல அனுப்பி வச்சிருவேன். நான் சொல்றதை கேளுடா. முதல்ல போய் சிரிக்கிறீங்க, அதுக்கப்புறமா அந்த பொண்ணுங்க ரெண்டு பேர் கையும் பிடிக்கிறீங்க.
சார், இந்த இடத்துல தந்தன தந்தன தாளம் வரும் புது ராகம் வரும் ஒரு மியூசிக் போட்டா எப்படி சார் இருக்கும்?
நாதாரித்தனமா இருக்கும்.
என்ன டேய், என்ன கேள்வி கேட்கிற? வேணா ஒரு 10 பேரை வெள்ளை ட்ரெஸ் போட்டு கூட அனுப்பட்டுமா?
சார், நான் நினைச்சேன் சார், அப்படியே சொல்லிட்டீங்க.
அப்படியே ஒரு அரை விட்டுன்னு வச்சுக்க, செகுலு திரும்பிடும்.
வெத்தலையில காம்ப கிள்ற மாதிரி தலையை கிள்ளி போடுவேன் ஜாக்கிரதை. ஏதோ சுச்சுவேஷன் அமைஞ்சு போச்சுங்கிறதுக்காக எங்க ஆளுங்க கையை புடிங்கன்னு சொன்னா ரொம்ப ஓவரா போறீங்களே. பிச்சு புடுவேன் பிச்சு.
அவன் கிடக்குறான், நீங்க மேல சொல்லுங்க.
இந்த பார், அந்த பொண்ணு கையை பிடிச்ச உடனே ரெண்டாவது சிரிப்பை சிரிக்கணும்.
முதல் சிரிப்பு PS Veerappa மாதிரி சிரிக்கணும், ரெண்டாவது சிரிப்பு MN Nambiar மாதிரி சிரிக்கணும். அப்பதான் ஒரு சேஞ்ச் இருக்கும்.
சகல இவங்க சரிப்பட்டு வருவாங்கன்னு எனக்கு தோணல.
ஏய், நீங்க ரெண்டு பேரும் சொதப்பினீங்கன்னு வைங்க, அப்படியே வெட்டி பொலி போட்டுருவேன் ஜாக்கிரதை. டேய், நீ மேல சொல்ற.
ரெண்டாவது சிரிப்பு சிரிச்ச உடனே அவளுகளை போய் கட்டி பிடிக்கணும். ஆனா கைப்படக்கூடாது.
அது கஷ்டம் சார்,
என்ன கஷ்டம்? கஷ்டத்தை பார்த்து கட்டி பிடிச்சு வச்சுக்க, வாழ்க்கை பூரா கையே இல்லாம அலையணும்.
அது ரொம்ப ரொம்ப கஷ்டம் சார்.
புரியுது இல்ல? மூணாவது சிரிப்பை சிரிக்கணும்.
நீங்க சிரிச்ச உடனே நாங்க ரெண்டு பேரும் திடீர்னு உள்ள பூந்து பாஞ்சு உங்களை அடிக்கிற மாதிரி அடிப்போம். நீங்க ஓடி போயிடணும். அதுக்கப்புறம் அந்த பொண்ணை நாங்க லவ் பண்ணுவோம். அப்புறம் உங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணிடுவோம்.
ஓகே சார், புரிஞ்சிச்சு சார்.
சரி,
டேய் ஆஃபு கோட்ரு, அந்த அரவைக்காடு பாட்டி ரெண்டு வருது, அவளுக்கு தான்.
வர்றாளுங்க. என்ன அவள்கிட்ட கடன் வாங்குற மாதிரியே முழிக்கிறானுங்க.
ஏண்டா இவன் சொல்றது உண்மையா? வா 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 வா.
வா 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 வா. டேய், ஸ்டார்ட்னு சொன்னதும் ஓடிடணும், புரியுதா?
சார் நீங்க ஸ்டார்ட்னு சொல்லவே வேணாம், நாங்க இப்பயே ஓடிடுறோம்
ஏன்டா?
ஏண்டா
சார். அது பொண்ணுங்க இல்ல சார், பஜாரிங்க.
இவனுக்கும் தெரியுமா?
அதானே.
இந்த பார், அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்ப நீ போன்ல வச்சுக்க, அதுக்கப்புறம் அந்த ஊருக்குள்ள நடக்கிறதுக்கு கால் இருக்காது, வெட்டிடுவேன்.
ஓகே சார், நாங்க ஓடுறோம்.
ஓடுற இல்ல, நான் சொல்றதை ஞாபகம் வச்சுக்க. மூணாவது சிரிப்பப்பத்தான் நாங்க வருவோம்.
Okay,
Ready steady go.
குவாட்ரே, நாம ரெண்டு தடவை தான் சிரிக்கிறோம். மூணாவது தடவை சிரிக்காம மேட்ரை நிஜமாவே முடிக்கிறோம்.
ஓ, நீ அப்படி வரியா? சத்தம்.
ஏய், என்னடா போக விடாம வழி மறைக்கிறீங்க?
முதல் சிரிப்பு.
என்னடா வீரப்ப மாதிரி சிரிக்கிற?
மாமே, நீ அவங்க சொன்ன மாதிரியே சிரிக்கிறடா.
எவங்க சொன்ன மாதிரி?
அது உனக்கேண்டி.
ஏய்
மாமே, நான் சிரிக்கிறேன்டா.
சிரிமாமே, ஆ,
கை பூச்சின்னு தான் சிரிப்பேன்.
ஏய் விடுடா, என் கையை விடுடா.
ஏய் விடுடா.
இரண்டாவது சிரிப்பு.
எதுக்குடா என் கையை பிடிக்கிற? விடு.
இப்போ நாங்க உங்களை ரேப் பண்ண போறோம்.
என்னது ரேப்பா?
ரேப்புன்னா தெரியாதா?
ஐயோ,
ரேப்பு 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 ரேப்பு.
மாமே, PS Veerappa மாதிரி சிரிக்கிற, சத்யராஜ் மாதிரி டைலாக் பேசுற, சூப்பர் மாமே நீ.
இப்ப நாங்க உங்களை விஜய் சாந்தி மாதிரி அடிக்க போறோம். போடுறி நல்லா. விடாத, நல்லா அடி. இவனுங்கெல்லாம்
ஏண்டா இன்னும் மூணாவது சிரிப்பையே காணமே. எனக்கு காதடிச்சிருக்கா இல்ல உனக்கு?
சிச்சி, என் காதெல்லாம் நல்லா தான் இருக்குது, இன்னும் சிரிக்கவே இல்லை.
என்னடா
ரேப் பண்ண வந்த மூஞ்சிகளை பாரு. மவனே, இனிமே எங்க வழிக்கு வந்தீங்க
அப்புறம் உங்க வாழ்க்கையில எதுவுமே நடக்காம பண்ணிடுவோம்.
ஜாக்கிரதை.
ஜாக்கிரதை.
ஏண்டா எங்கடா அந்த மூணாவது சிரிப்பு இன்னும் சிரிக்கவே இல்ல?
ஒருவேளை பில்டப் பண்ணி சிரிப்பாங்களோ?
ஓ, இருக்கு இருக்கும்.
ஏதோ செருப்பு சத்தம் கேக்குது.
பதுங்கு பதுங்கு. என்னடா இவளுக்கு இப்படி போறாளுங்க? அப்ப அவனுங்களோட நிலைமை?
வா பாப்போம்.
வா வா.
இங்க பாருடா. ஏய் வாடாங்க. ஏண்டா தலை குனிஞ்சு போக வேண்டிய பொம்பளைங்க தலை நிமிந்து போறாளுங்க, தலை நிமிந்து வர வேண்டிய ஆம்பளைங்க தலை தொங்கி வர்றாங்க. என்னடா ஆச்சு?
இவன் PS Veerappa மாதிரி சிரிச்சான், சத்யராஜ் மாதிரி டைலாக் பேசினான். அவளுங்க கவுண்டமணி செந்தில ஒதுக்கிற மாதிரி பிச்சை எடுத்துட்டாளுங்க.
ஏண்டா பொண்ணுங்க கிட்ட அடி வாங்கிட்டு வந்து வீரமா சிரிக்கிறியா நீ?
இல்ல, ஒரு நாள் அவங்கள ரேப் பண்ண போறோம்னு சொன்னதுக்கே இந்த அடி அடிச்சு பின்னிட்டாங்களே.
சரி,
தப்பி தவறி நீங்க அவங்கள கல்யாணம் பண்ணா உங்க நிலைமைய நினைச்சேன், சிரிச்சேன்.
சகல, இவனை இப்படியே விடக்கூடாது. ஆளுக்கு ரெண்டு காட்டு காட்டு.
போதாது,
யாருகிட்ட
இனிமே இந்த ஏரியா பக்கம் பார்த்தா தொலைச்சு போடுவேன்.
இனிமே யாரையும் நம்பி பிரயோஜனம் இல்ல. நம்மளே மீட் பண்ணுவோம்.
நேருக்கு நேரு.
டேய் வாங்கடா செக் பண்ணலாம்.
நீதான் மாயாவா?
நீதான் ஜானியா?
உன்னை பார்க்க தான் நான் துடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
நானும் தான்.
உன்னால எனக்கு ஒரு காரியம் ஆகணும்.
எனக்கு உன்னால ஒரு காரியம் ஆகணும்.
ஏய் நித்யா, என்ன ரெண்டு பேரும் ஏதோ பாட்ஷா ரகுவரன் ரஜினி மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கே ரொம்ப ஓவரா தெரியல இதெல்லாம்.
இப்படி வாடா, எங்க குருவையே அவமானப்படுத்துறீங்களா? உங்களை சும்மா விட மாட்டேன்.
போகும்போது கையில் ஒரு 10,000 ரூபாய் கொண்டு எடுத்துட்டு போறேன்.
ஏய், கொஞ்சம் வாய மூடின்னு சும்மா இருடா. இது பாரு மாயா, எனக்கு கோதண்டன்னு ஒருத்தன் ரொம்ப நாளா தொல்லை பண்ணின்னு.
அந்த கோதண்டம் மட்டுமா அவனுக்கு தொல்லை கொடுக்குறான்? வாயு தொல்லையும் தான் அவனுக்கு தொல்லை கொடுக்குது. அதே அவர்கிட்ட சொல்லி தான் மருந்து கேளேன்.
டேய், அந்த கோதண்டத்தை ஒழிக்க நான் எவ்வளவோ ட்ரை பண்ணேன். கடத்திட்டு வரலான்னு போனா கடத்தி மூட்டையில போடும்போது ஆம்பளை ஆகுறான், மூட்டையை பிரிச்சு பார்த்தா பொம்பளை ஆகுறான்.
இது சித்து விளையாட்டு.
நான் சச்சின் விளையாட்டோன்னு நினைச்சேன்.
ஜானி, உன் ஆட்களை அடக்கி வாசிக்க சொல்லு.
நான் என்ன மியூசிக் ட்ரிப்பா வச்சிருக்கேன் அடக்கி வாசிக்கிறதுக்கு?
டேய், அந்த கோதண்டம் மாய வித்தை தெரிஞ்சவனா இருக்கான்.
அவன் எப்பேற்பட்டவனா இருந்தாலும் என் வசிய மருந்த சாப்பிட்டா அவன் வசியம் ஆயிடுவான். அதுக்கப்புறம் நீ சொல்றபடியெல்லாம் ஆடுவான்.
எனக்கு அது போதும்.
எனக்கு அது போதாது.
ஏன், உங்களுக்கும் கோதண்டத்துக்கும் ஏதாவது விரோதமா?
நான் அவன் மேட்டரை சொல்லல, என் மேட்டர் ஒண்ணு இருக்கு.
சொல்லு மாயா, என்ன மேட்ரு?
மூசான்னு ஒரு 12 வயசு பையன், அவனை நீ கடத்திட்டு வந்து என்கிட்ட ஒப்படைக்கணும்.
போச்சுடா, மறுபடியும் கடத்தலா?
அதை மட்டும் நீ செஞ்சிட்டா உனக்கு நான் வசிய மருந்து தரேன். அதுக்கப்புறம் உன் எதிரி உன் கையில, என் எதிரி என் கையில.
நீ கவலைப்படாத, கடத்துறதுல எக்ஸ்பர்ட்டான ஆளுங்க என்கிட்ட இருக்காங்க.
ஆமா, நாங்க நினைச்சா யார வேணாலும் கடத்துவோம்.
ஓகே, இன்னும் 48 மணி நேரத்துல அந்த வசிய மருந்தை நான் தயார் பண்ணி கொடுக்கிறேன்.
அதே 48 மணி நேரத்துல மூசாவை கொண்டு வந்து சேர்க்கறது என்னோட பொறுப்பு.
ஏய் அடங்குங்கடா, அந்த ஆளுக்கு கோதண்டத்தை தெரியாது, உனக்கு மூசா யாருன்னே தெரியாது, உங்களுக்கே தெரியல இது ஒரு டுபாகூர் டீல்னு.
மை போட்டா கோதண்ட என்ன, அவன் குடும்பத்தையே தெரிஞ்சுக்குவ.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
நம்பர் 12, 2வது குறுக்கு தெரு, வளசரவாக்கம். இதுதான் அந்த மூசாவுடைய address.
Okay done.
Okay done.
அப்போ நம்ம நல்லூர் வலுப்பட இந்த பூவை அன்பளிப்பா தரேன்.
Thank you.
காதுல வச்சுக்கோ.
குருவே, குருவே, நான் சொல்றேன் தப்பா நினைக்காதீங்க. இப்படியே உட்காந்து கண்ணை மூடிக்கிட்டு இருந்தா காலத்தை தான் கடத்த முடியும், மூசாவை கடத்த முடியாது.
உன் நினைப்பு நிறைவேறாது குருவே.
டேய், வர வர உங்களுக்கு கிண்டலாம் கேலியா ஜாஸ்தி ஆகி போச்சு. அதான் மூசாவை கடத்துற விஷயத்தை ஜானி கிட்ட ஒப்படைச்சாச்சு இல்ல?
வாஸ்தவம் தான். அவங்க சொன்ன மாதிரி வசிய மருந்து தயாரிக்காம இருந்தா மூசாவை எப்படி நம்ம கிட்ட ஒப்படைப்பாங்க?
அது எனக்கு தெரியாதா? அதனாலதான் வசிய மருந்து விவகாரத்துல ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன்.
என்ன, ஏதாவது ஒரு லேகியத்தை வாங்கி கொடுத்துட்டு ஏமாத்திரலானா?
ஏண்டா நீங்க எல்லாம் என்ன ரொம்ப சீப்பா நினைச்சிட்டீங்க?
நீங்க நினைக்கிறது தப்பு. உங்களை நாங்க சீஃபா நினைக்கிறோம்.
நீங்க ஆடுற ஆட்டத்துக்கு செய்யற வேலையெல்லாம் பார்த்தா ஒரு சீஃபா தெரியுறீங்க.
4 எழுத்து படிச்சிட்டீங்கிற நக்கலா நான் வசிய மருந்து தயார் பண்ண போறேன். நீங்க 4 பேரும் கோதண்ட வீட்டுக்கு போய் அவன் தலைமுடி ஒன்னையும் அவன் யூஸ் பண்ண துண்டையும் எடுத்துட்டு வரணும்.
எடுத்துட்டு வந்தா
நான் அதை வச்சு வசிய மருந்து பண்ணுவேன்.
முடிய வச்சு விக்கு தான் தயார் பண்ணுவாங்க. நீங்க என்னடானா வசிய மருந்து தயார் பண்ணுவேன்றீங்க?
மடையா, உனக்கு என்னடா அதை பத்தி தெரியும்? நான் சொன்னதை செய்.
ஓகே குருவே, ஒரு சின்ன மேட்ரு. இந்த ஹாஜி காஜிய இன்னும் எதுக்கு நம்ம கூட வச்சுக்கணும்? அவங்களால நமக்கு ஒரு பிரயோஜனமும் இல்ல. மளிகை பில்லு தான் ஏறுது.
அவங்கள சமயம் பார்த்து கட்டி விட்டுருங்க.
முடியலன்னா என்கிட்ட சொல்லுங்க. வண்டலூர் ஜூவை சுத்தி பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு தடியர்களையும் ஜூக்குள்ள தள்ளி விட்டு வந்துடுறேன்.
கரெக்ட். கவர்மெண்ட்ல நமக்கு லம்பா ஏதாவது கொடுத்தாலும் கொடுப்பாங்களே.
எப்ப பாரு அவங்கள பத்தியே பேசிக்கிட்டு. இப்போ நீங்க 4 பேரும் கோதண்ட வீட்டுக்கு போய் அவன் தலைமுடி ஒன்னையும் அப்ப ஏன்டா நிக்கிறீங்க?
அதான் முதல்லயே சொல்லிட்டீங்கல்ல.
போங்கடா.
வாங்கடா வாங்கடா.
கோதண்டம், இனி நீ தண்டம். டேய் மூசா, இனிமே நீ என் கூஜா.
ஒரு மனுஷன் வீட்டை விட்டு போனா எங்க போறோம், யார பார்க்க போறோம்னு வீட்டுல யாருக்கிட்ட ஒருத்தர்கிட்ட சொல்லணும். வீட்டை விட்டு போய் 3 நாள் ஆச்சு. இப்ப எங்கன்னு கண்டு தெரியுது அந்த ஆளை.
பேசாம மாமா காணோம்னு பேப்பர்ல விளம்பரம் கொடுத்துலாமா?
பேப்பர்ல விளம்பரம் கொடுக்கறது இந்த பூத குடும்பத்துக்கே கேவலம்.
அவர் மட்டும் இன்னைக்கு வீட்டுக்கு வரல, நம்ம குடும்ப பாட்டை பாடிட்டு ரோட் ரோடா போடா.
Good idea. ஒண்ணு நல்ல கலெக்ஷன் வரும், இல்ல நல்ல கல்லடி விழும். கலெக்ஷன் வந்தா வீட்டுக்கு, கல்லடி விழுந்தா காட்டுக்கு.
டேய் மூசா, என் குரலை பத்தி கேவலமா பேசாதடா. நான் பி சுசிலா, எல் ஜானகி, ஜிக்கி, லதா மங்கேஷ்கர் அவங்க கூட எல்லாம் பாடியிருக்கேன் தெரியுமா?
அப்பா நிஜமாவா சொல்றீங்க? எப்போ எந்த மேடையில அவங்க கூட பாடுனீங்க?
மேடையில இல்லடா, அவங்க பாட்டு ரேடியோல வரும்பொழுது அது கூட சேர்ந்து நானும் பாடி இருக்கேன்.
ச்சே, வாய மூடுங்க.
போதும் உங்க சுயபுராணம். காணாம போன மாமாவை கண்டுபிடிக்க வழிய பாருங்க.
அவர் மாதிரி பூத கண்ணாடியில கண்டுபிடிக்கிற சக்தி நமக்கு கிடையாது. இப்ப எப்படி கண்டுபிடிக்கிறது?
அது சரி, உங்களோட உருவத்தை அந்த பூத கண்ணாடியில பார்த்தா அந்த பூத கண்ணாடியே மாயமா மறைஞ்சிரும். கையில வெண்ணைய வச்சுக்கிட்டு நெய் கடையிற மாதிரி இருக்கு.
மூசா, விவரமா சொல்லுடா.
வயசு ஆக ஆக உங்களுக்கு ஞாபக மறதி அதிகமா போயிடுச்சு. உங்களுக்கு தான் தாத்தா புல்லாங்குழல் கொடுத்திருக்காருல, அத வாசிக்க வேண்டியதானே?
ஆமா ராசா, இந்த சின்ன விஷயம் என் புத்திக்கு எட்டாம போச்சே. இப்பவே மேல போறேன், புல்லாங்குழல் எடுக்கிறேன், வாசிக்கிறேன், உங்க தாத்தாவை இங்க வரவழைக்கிறேன். Come on, follow me.
Left right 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 left.
என்னங்க குடும்ப பாட்டுன்னு அத்தை சொன்னாங்களே, அது என்ன பாட்டுங்க?
இதுவரையிலும் உனக்கு தெரியாதா? என்னடி முனியம்மா உன் கண்ணுல மையி, யாரு வச்ச மையி, அது நான் வச்ச மையி, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன். அஜங்.
வாய் முடியா. இது குடும்ப பாட்டுன்னு சொல்லி தெரு தெருவா பாடிட்டு போனா ஈவ் டீசிங்னு முட்டிக்கு முட்டி பேத்து உள்ள தள்ளிடுவாங்க. மூஞ்ச பாரு.
எங்களை உள்ள தள்ளுறதுக்கு எந்த வில்லாதி வில்லனாலும் முடியாது.
நான் கொடுத்த சத்தியத்தை காப்பாத்திய தீரணும். ஐஷா, வேண்டாம் வேண்டாம். ஐஷா.
ஆய், என்ன நீ? நான் இங்க இருக்கும் போதே கம்பியை வளைச்சிட்டு வெளியில தப்பிச்சு போலான்னு பாக்குறியா? கையெடு, கையெடு.
சோதிக்காத சோதிக்காத, என்ன கூப்பிடாத.
ஏய், என்ன கிழவா, என்ன பண்ற நீ? பிச்சு புடுவோம் பிச்சு.
வேண்டாம் ஆயிஷா, வேண்டாம், என்ன விட்டுரு, என்ன கூப்பிடாத.
ஐ யோ அலாவுதீன் கிழவா, உனக்கு என்ன மெடிடேஷன்ல பறக்கலாம் தெரியுமா? இல்ல எக்ஸசிவ் கேஸ் ட்ரபிளா? எப்படி பறக்குற நீ? எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாத கிழவா. நீ தலை கீழே நின்று தண்ணி குடிச்சா கூட நான் உன்னை ரிலீஸ் பண்ண மாட்டேன். ஒழுங்கா கீழே இறங்கிடு. ஐயோ கிழவா, நான் அப்பவே சொன்னேன், இந்த வயசான காலத்துல உனக்கு தேவையா? படாத இடத்துல பட்டு உயிர் போயிருந்தா கஸ்டோடியல் டெத்துன்னு நாங்க இல்லையா மேல இடத்துல பதில் சொல்லி ஆகணும். ஜாக்கிரதை.
ஏன் நிறுத்தி விட்டீர்கள் பாட்டி? வாசியுங்கள் பாட்டி, வாசியுங்கள். உங்கள் இசை என்னும் இன்ப வெள்ளத்தில் மூழ்கி திளைக்க ஓடோடி வந்த என்னை ஏமாற்றி விடாதீர்கள் பாட்டி. வாசியுங்கள் பாட்டி, வாசியுங்கள்.
பேசாமல் இரு. வாசிச்சு வாசிச்சு வாய் தான் வலிக்குது. அந்த கிழவன் வந்த படல. இனிமே என்னால வாசிக்க முடியாது.
ராணி, நீ கவலைப்படாதே. உனக்கு இதே போல ஒரு புல்லாங்குழல் நான் வாங்கி தருகிறேன். நான் உன்னை பிரிய நேர்ந்தால் நீ வாசித்தால் நான் ஓடி ஓடி வந்து விடுவேன்.
அடிச்சி வாய் முடியா, தொலைய மாட்டியான்னு எதிர்பார்த்துட்டு இருக்க, இல்ல புல்லாங்குழல் வாங்கி தராராம். போயா அப்படி.
அப்பா, இது தேவையா?
உனக்கு இது தேவையில்லாத விஷயம்.